ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்றைக்கி பிரட் ஆம்லேட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு மூணு முட்டை எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். மூணு முட்டைகளையுமே நல்லா உடச்சி ஊற்றிட்டு அதில் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு இடித்த வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம உரலில் வச்சு ஒன்று ரெண்டுமா இடிச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மல்லி இலையும் கருவேப்பிலையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா முறை பொங்க பொங்க அடிச்சுக்கலாம். நம்ம இதை அடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை வச்சுட்டு தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க ஆறு ப்ரெட் துண்டுகளை ஒன்று ஒன்றா இதில் போட்டு பரட்டி ரெண்டு பக்கமே நல்லா பரட்டி சூடு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஊட்டி கொடைக்கானல் அந்த சைடெலாம் போனீங்கன்னா அந்த குளிருக்கு பிரட் ஆம்லெட் வாங்கி சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். அதை நம்ம இப்போ வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம் பாருங்கள். இப்போ அதே தோசைக்கல்ல ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டை கலவையை இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாதி இப்போ ஊற்றிட்டு அதில் மூணு ப்ரெட் துண்டுகளை நான் வச்சுக்கிறேன். இப்போ பரட்டி போட்டுட்டு திரும்ப பரட்டிட்டு இதை நம்ம தோசை த கரண்டியை வச்சு நல்லா கட் பண்ணி மடக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்க கலவையும் ஊற்றிட்டு ரெண்டு ப்ரெட் துண்டுகளை வச்சுட்டு அதில் லேசாக மயோனஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸும் சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இங்கே ஒரு பரட்டு அங்கே ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. நாலு பக்கம் நல்லா மடக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டுட்டு இப்போ நம்ம தோசை பரட்டியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சாஸ் வச்சு சாப்பிடுங்க. செம எம்மி.